மொதல் இதுக்கு இது கொடுத்தது சார், வேறே இல்லாமல் இருந்துச்சு சுத்தமாக. கீழே தயிர் மருந்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை கொடுத்துருந்தோம். கொடுத்ததுக்கப்புறம் வந்து நமக்கு இந்த கீழே பார்த்தீங்கனாலே தெரியும் வேறு எவ்வளோ ஜல்லி வேறு எல்லாம் வந்திருக்கு அப்படின்னு. அதுக்கடுத்து வந்து சுத்தமாக வந்து அப்போ சிம்பே இல்லை சார். இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு இல்லை. இது தாய் தட்டை, இந்த ஒரு சிம்பு வந்துருச்சு, இந்த ஒரு சிம்பு வந்துருச்சு, ரெண்டு சிம்பு வந்துருச்சு. தட்டை சரம் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சரம், இங்கே ஒரு சரம், இந்த ஒரு சரம், மூணு சரம் அடிச்சிருச்சு. காய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய சரத்தில் வந்து இது பூராமே பழைய சரம். காய் சைஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இவ்வளோதான். ரெண்டாவது இது காய் சரத்தோட நீளம் பார்த்தீங்கன்னா இவ்வளோதான். மொத்தமே அரை ஜானுக்கு தான், அரை அடிக்கு தான் இருக்குது. இது வந்து இப்போ வரக்கூடிய சரம். இப்போ நம்ம யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது வந்த சரம். இதில் இருக்க காய் சைஸுக்கும் இதில் இருக்க காய் சைஸுக்கும் பார்த்தாங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இது புது சரம், இன்னும் காய் எடுக்கலை. புது சரம், எத்தனை காய் இருக்குது, காய் சைஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும் சார். அதே மாதிரி மொதல் வந்ததோட சரத்தோட நீளமும் இப்போ வரக்கூடிய சரத்தோட நீளமும் நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். முதல்ல இருக்க பழைய சரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா சின்ன சின்னதாக விரல் சைஸ் மிம்மினாக இருக்கும். இது நல்லா நம்ம கை விரல் சைஸுக்கு நல்ல கனமாக இருக்கும் அது. அதே மாதிரி காயுமே வந்து பார்த்தீங்கன்னா இதை விட இது நல்ல கலர் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த காய் ஒரு மாதிரி பழுப்பு கலரில், இது நல்லா வந்து க்ரீனிஷாக இருக்கும். இப்போ வர்றது காய் கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீனிஷாக இருக்கும். ரெண்டாவது நம்ம யூஸ் பண்ணும்போது சொறி வந்து அதிகமாக விழுகாது சார். சுரக்ஷான்னு ஒரு பவுட்ரு இருக்கும், அதை நம்ம மேலே கொடுக்க கொடுக்க செடி வந்து எப்பயுமே டல்லாக ஸ்ட்ரெஸ் ஆகாமல் இந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
இப்போ எத்தனை தடவை கொடுத்துருக்குறோம் தயிர் மருந்து?
தயிர் மருந்து ரெண்டு தடவை கொடுத்துருக்கு சார்.
ரெண்டு.
மொதல் ஒரு தடவை கொடுத்துருக்கு. மொதல் வந்து அழுகல் இருந்துச்சு, கொடுத்துருந்தா கொடுத்த உடனே கம்ப்ளீட்டாக எல்லா அழுகலும் நின்றுச்சு.
ம்.
இப்போ ரெண்டாவது ஒரு தடவை கொடுத்துருக்கு சார். மொத்தம் ரெண்டு தடவை கொடுத்துருக்கு சார். அவ்வளோதான்.
ம்.
மொதல் இருக்க தட்டைக்கும் அடுத்து வர தட்டைக்கும் நல்லாவே சைஸ் இருக்கும் சார். இதெல்லாம் பழைய தட்டை, இது இப்போ வர தட்டை.
ம்.
இது பழைய தட்டை, இது இப்போ வர்ற தட்டை. இப்போ தான் வருது இது பழைய தட்டை. சைஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி காய் செட்டிங்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக உட்காந்து வரும் சார். காய் செட்டிங்ஸ் அப்படியே உட்காந்து வரும், எங்கேயுமே ட்ராப் ஆகாமல் அப்படியே உட்காந்து வரும்.
அதே மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ண யூஸ் பண்ண வேர் வந்து ரொம்ப அதிகமாக வரும் சார்.
ம்.
இதாங்க பாருங்க,
நல்லா வேர் வந்துருச்சு.
இது ஃபுல்லாகவே நல்லா இப்போ வந்து வேறு சார் ஃபுல்லாக.
ம்.
இது ஃபுல்லாகவே இப்போ நம்ம வந்து கொடுத்ததுக்கப்புறமா வந்த வேறு சார்.
ம்.
இதெல்லாம் பழைய வேர் முடிஞ்சிருச்சு. இது ஃபுல்லாகவே இப்போ கொடுத்ததுக்கப்புறமா வந்த புது வேர் சார்.
சரி. ம்.
இந்த செடி வந்து ஃபுல்லாகவே வந்து அழுகல் விழுந்து ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு.
ம்.
இப்போ வந்து ஃபுல்லாகவே புதுச்சரம் தான். புதுச்சரம் புது சிம்பு தான். அது ஃபுல்லாக புது சரம் தான், புது சிம்பு. அதேமாதிரி புதுசாக வரக்கூடிய சரம் வந்து பார்த்தீங்கன்னா
ஐயா.
புதுசாக வர்ற சிம்புமே பார்த்தீங்கன்னா இலை கலர் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும், நல்ல க்ரீனிஷாக இருக்கும். தட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரீனிஷாக இருக்கும். பழைய தட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழைய தட்டை இது கலரை பாருங்கள், இது கலருக்கும் இதோட கலருக்கும் நல்ல வித்தியாசம் இருக்கும்.
ம்.
அதே மாதிரி சைஸுமே அதை விட நல்ல ஹெல்த்தியாக வரும். அதோட சைஸ் இதோட சைஸும் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது வந்து தாய் தட்டை, இது இப்போ வரக்கூடிய தட்டையே தான்.
ம்.
அதோட கலரு இதோட கலரை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இது ஃபுல்லாக இப்போ வர புது சிம்பு. இது ஃபுல்லாக அழுகல் வந்து முடிஞ்சு இப்போ வர்ற சரங்கள் இது ஃபுல்லாக. இது இந்த போகிற புது சரங்கள் இது.
அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா தாய் தட்டை, அது இதான் பெரிய தட்டை. இது சிம்பே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா சரமே வந்து இல்லை. இப்போ இதுக்கு வந்து புதுசாக இப்போ அடிச்ச இது புது தட்டை. இதில் பார்த்தீங்கன்னாலே தெரியும், இந்த சரம் அடிக்குது வாங்க, புது சரம் அடிக்குதா. அதே மாதிரி இதுக்கு வந்து இது பெரிய தாய் தட்டை. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சரம் இல்லை, மொத்தமே இந்த ஒத்த சரம் தான் ஒன்லி நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு சரம் அடிக்கும். இது வந்து அதுக்கு அடுத்து வந்த சிம்பு இளந்தட்டை. இது இளந்தட்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு சரம், ரெண்டு சரம் அடிக்கும். இப்போ இந்த இது ஒன்று இருக்கும், இங்கே ஒன்று இருக்கும். பழைய தட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா சரம் வந்து அதிகமாகவே இல்லை. இந்த இதெல்லாம் இது தாய் தட்டை தான். இப்போ தான் சரமே அடிக்குது, ஒரே சரப்பு தான் அடிக்குது. இப்போ தான் ஒரு சரமே அடிக்குது. அதுக்கு அடுத்து வர்ற தட்டையில் பூரா இளந்தட்டையில் பூரா இப்போயே சரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த இதில் இளந்தட்டை தான். இந்த ஒரு சரம், இந்த ஒரு சரம், ரெண்டு சரம் வந்துருச்சு. இது பழைய தட்டை.